சார் வந்தாருங்க.
ஆ.
வந்தோனே நான் சொல்லி தாட்டிவிட்டேன். நான் வேலைக்கு போல அரேஸ் குழு.
என்ன குழு? அரைஸ் குழு.
நான் வேலைக்கு போகலங்க, அவருக்கு முடியல, எனக்கும் முடியல.
ம். ம்.
அடுத்த வாரத்துல இருந்து கூட கட்டுறேன், வேலைக்கு போன பிறகுன்னு சொன்னேன்.
ம். ம்.
அவங்க எல்லாத்தையும் குழு தலைவர் வர சொல்லிட்டாங்க.
ம்.
வந்தோடனே வெளியே கூட்டிகிட்டு போய் அசிங்க அசிங்கமாக பேசுகிறாங்க.
ம். ம்.
கெட்ட கெட்ட வார்த்தையாக. என் பிள்ளைக்கு ஃபோன் பண்ணி வேற கேவலமா பேசியிருக்காங்க.
ம். ம்.
என்னையும் நான் குழு கொடுத்து நீ கல்யாணம் முடிக்கணுமே என்னென்னமோ அசிங்கமாக பேசியிருக்காங்க.
ம்.
மண்ணை வாரி எறியுது, அங்கே போடி வாடி எல்லாம் பேசிச்சுங்க.
ம். ம்.
பேச இப்போ என் முடியல, எங்களால் முடிஞ்சால் கட்ட முடியும்.
இப்போ ம். என்ன காரணத்தினால கட்ட முடியலைங்கம்மா?
அவருக்கு முடியலைங்க ஒரு கை.
உடம்பு முடியல, அதனால கட்ட முடியலையா?
ஆமாம், ஒரு கை வராது, அவ்வளோதாங்க.
ம்.
இது
நீங்க ஒருத்தர் தான் பாடு,
அவர் வேலைக்கு போக முடியாது, நீங்கள் தான் வேலைக்கு போக முடியும்.
உங்க ஒருத்தர் பாட்டுல தான் போயிட்டு இருக்குது.
என்ன வேலை பார்க்குறீங்கம்மா?
செக்கிங்
செக்கிங் போயிட்டுருக்கீங்களா?
அதுவுமே இந்த 4 வாரமாக வேலை இல்லை.
ம். இப்போ தொடர்ந்து கட்டிட்டு தான் வந்திருக்கீங்க. இப்போ இந்த 4 வாரம் தான் பெண்டிங்க.
ஆமாங்க, இந்த 4 வாரமாக தான் கட்டலை.
இது வீடு வாடகை வீடாம்மா?
சரி சரி சரிங்க.
வாடகை தான்.
வாடகை வீடு.
வாடகை வீடு. இப்போ காலையில் வந்து இப்போ அடிக்க வந்தது யாரா இருங்க?
வாடகை குழு தலைவி தான் அடிக்கிறேன்,
குழு
அவங்க பேர்?
இழுத்து போட்டு அடிக்கிறேன்ட்டு அவ
தலைவி
அவங்க பேர்?
தலைவி வந்து மேகலா.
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 அவங்க தலைவி பேர் மேகலாங்களா?
ஆமாங்க ஆமாங்க.
இப்போ காலையில் வந்து உங்களை இழுத்து போட்டு அடிக்கிறேன்ட்டு வந்தாங்களா? சரி, ஓகே. இந்த மாதிரி தொந்தரவு பண்ணுறாங்க.
அதுக்கப்புறம் ஆமாம், அப்படி வாரமான வந்து அசிங்க அசிங்கமாக தான் பேசிட்டு வருது.
ம். ம்.
நானும் சொல்லிட்டேன் வேலைக்கு போகிற மாதிரி தர்றேன்னு தான் சொல்கிறேன்.
ம்.
தரமாட்டேன், ஊரை விட்டு நான் ஓடவும் இல்லை, வீட்டில் தான் இருக்கேன்.
நீங்கள் ம். ம். நீங்கள் கட்டுறேன்னு தான் சொல்கிறீங்க.
ஆமாம், வேலை இல்லாதனால கட்ட முடியல.
அதான் வேலை இல்லாத சொல்கிறனால நீங்கள் டைம் கால அவகாசம் கேட்டுக்கிறீங்க. அதுக்கு வந்து கொடுக்க மாட்டாமல் தலைவி வந்து இது பண்ணுறாங்க.
ஆமாங்க, கொடுக்க மாட்டேன்னு பேசுகிறாங்க. ஆமாங்க,
இப்போ இதுக்கு வந்து காரணம் யார்? பேங்க்லேருந்தே உங்களை அவங்களுக்கு ஏவி விட்டு இது பண்ணுறாங்களா, இல்லை இந்த தலைவி வந்து உங்கள்கிட்ட அராஜகம் பண்ணுறாங்களா?
என்ன பேங்க்காரவங்க அப்புறம் எல்லாரும் சேர்ந்து அவர் தான் கூப்பிட்டு விட்டாரு. ஆனால் குழு தலைவர் எல்லாரும் வாங்கம்மா, இந்த அம்மா கொடுக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி வர சொல்ல வந்து அவருக்கு அவங்க வந்தாங்க.
ஓ, அவர் தான் கூப்பிட்டுட்டாருங்களா? ஓ, சரி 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 சரி. ஓ, இப்போ காலையில் அந்த அரை சிலிண்டர் வந்தவர் பார்த்தீங்கன்னா குழு தலைவிக்கெல்லாம் ஃபோன் பண்ணி நீங்கள் எல்லாம் வாங்கம்மா அப்படின்னு இருக்காரு.
வாங்கம்மா கட்டலை சொல்லிட்டேன் நான்.
நீங்கள் இவருக்குள்ள ரீசனை நீங்கள் சொல்லிட்டீங்க.
உடம்பு முடியலப்பா, வேலை இல்லை, அடுத்த வாரத்துலேருந்து கூட கட்டுறேன்னு தான் சொன்னேன் நான்.
ம். ம் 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 ம்.
அந்த மாதிரி 4 வாரம் கட்டலை.
சரிங்கம்மா.
அப்போ 4 வாரம் இதோட 5 வாரம் ஆச்சு, எப்படிம்மா கேட்குறதுன்னாரு.
சரிங்கம்மா.
அப்புறம் அவளுகெல்லாம் வந்து பேசிட்டாளுங்க அவளுகெல்லாம்.
ம் ம்.
அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு ஃபோன் பண்ணேன் நான்.
ம்.
மண்ணவாரி வேற தூக்கி விட்டாங்க.
சரிங்கம்மா, மண்ணை வாரி தூத்துருக்கிறதா ஏம்மா, அதெல்லாம் ஒன்றும் பண்ணாது.
அந்த மாதிரி போ. ஆமாம்,
ஆமா, ஒரு பழமொழி இருக்குது, சாபம் விட்டவங்கலாம் வந்து கெட்டு போகணும்னா அந்த உலகமே இருக்காது.
சரிங்களா? அதாவது ஒரு உடம்பு முடியல.
ஏன்னா ஒவ்வொருத்தரும் இப்போ நான் உங்களை சாபம் விட்றேன்னா நீங்க போயிருவீங்கன்னா இந்த உலகமே எப்பவுமே என்னைக்கும் அழிஞ்சிரும்.
எவ்வளோ நாள் உங்களுக்கு வேலைக்கு போக முடியாமல் இருந்தீங்க?
என்னங்க, அதை பற்றிலாம் நீங்கள் நினைக்காதீங்க.
ஒரு வருஷமா? அதுக்கு முன்னாடி என்ன வேலை பார்த்தீங்க?
பிரிண்டிங் பண்ணேன்.
ஓ, பிரிண்டிங் தான் பார்த்துருந்தீங்களா? சரி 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 சரி. இப்போ நீங்கள் ஒரு ஆள் தான் வேலை.
சரிங்கம்மா, இதை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க.
ஏம்மா இருங்க ஒரு நிமிஷம். மக்களே வணக்கம். எல்லாத்துக்கும் வணக்கம். பார்க்கக்கூடிய அனைத்து உறவுகளுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த அரை ஸ்கூலுலேருந்து பார்த்தீங்கன்னா இந்த அரை ஸ்கூலில் இருக்கக்கூடிய இந்த ஊழியர்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இப்போ புதுசாக ஒன்று ஆரம்பிச்சிருக்காங்க.
அக்கா இங்க தள்ளி வாங்க.
என்னன்னா இவங்களால வந்து சட்டப்படியான இதை வந்து அவங்களால சந்திக்க முடியல. ஏன்னா மக்களை வந்து அவங்க வந்து சட்டப்படியாக வந்து அவங்கள சந்தித்து அவங்கள அந்த வசூல் பண்ணுறணும் அப்படின்ற ஒரு சிஸ்டத்தை விட்டு மிரட்டுற முதல் மிரட்டிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ மிரட்டுறதுக்கு முடியல. எங்கே பார்த்தாலும் நம்ம மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து சட்ட ரீதியாக போங்க, சட்ட ரீதியாக பண்ணுங்கன்னு சொல்லி நம்ம மக்களை காப்பாற்றிக்கிட்டு இருக்கோம். இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, புதுசாக வந்து இந்த அரே ஸ்கூலில் இன்னைக்கு காலையில் வந்தவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, இவங்க அவர்கிட்ட தகவல் சொல்லிட்டாங்க. இருந்தாலும் அவங்க அந்த தலைவி எல்லாத்தையும் அவங்களெல்லாம் ஒரு 10 பேர்த்த வர வச்சு காலையில் இந்த இடத்துல இந்த அவங்க வீட்டில் இந்த காலையில் பெரிய ஒரு பிரச்சனை வந்து அவங்கள அடிக்கிற அளவுக்கு போயிருக்கிறாங்க. இந்த அதாவது இப்போ வர வர தலைவிகள் ஒரு அராஜகம் வந்து அதிகமாக இருக்குது. அவங்க சும்மா வாங்கல, அவங்க தலைவியாக வந்து அவங்களை இவங்களை சேர்த்து விட்டு எவ்வளோமா கொடுத்தீங்க?
4000.
4000 ரூபா கமிஷன் கொடுத்துருக்குறாங்க. எவ்வளோ வாங்குனீங்க?
70,000க்கு 4000 கொடுத்துருக்கேன்.
70,000க்கு 4000 ரூபா கமிஷன் கொடுத்துருக்குறாங்க. அப்போது இந்த மாதிரி வந்து ஒரு தலைவிகள் வந்து கமிஷனும் வாங்கிக்கிட்டு இந்த மாதிரி ஒரு அவங்கள ஒரு ஆளுகளை எல்லாம் சேர்த்து விட்டுட்டு இவங்க மூலியமா வருமானமும் சம்பாதிச்சுட்டு இப்போ கடைசியில் பார்த்தீங்கன்னா அவங்களே கொல்றதுக்கு உண்டான முயற்சிகள் கண்டிப்பாக எடுக்கிறாங்க. இதில் வந்து என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இந்த தலைவிகள் என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, எல்லாம் அக்கம் பக்கத்தில் இருக்க மக்கள் எல்லாமே நம்ம ஒரே தாய் பிள்ளையா இருக்கோம், எல்லாம் ஒன்றுன்னு நினச்சி கரெக்டாக போங்க. இல்லை அப்படின்னா நாங்கள் சட்டப்படி இது போன்ற நடக்கக்கூடிய அராஜகமாக நடக்கக்கூடிய தலைவிகள் மீது கண்டிப்பாக காவல்துறையில் புகார் அளித்து அவர்கள் தக்க நடவடிக்கை எடுப்போம் என்று தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.